Trump தலைமையிலான அமெரிக்க அரசு ரீசெண்டாக ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, இல்லீகல் இமிகிரண்ட்ஸை நாட்டிலிருந்து வெளியேற்ற ஒரு விஷயம்தான். அண்டு குறிப்பாக இந்தியர்களை வந்து அவங்க கை காலெல்லாம் விலங்கு மாட்டி ஏதோ ஒரு கைதி போலவ அவங்க வந்து அந்த மக்களை ட்ரீட் பண்ணது வந்து மிகப்பெரிய லெவலில் விமர்சனத்தை பெற்றுச்சு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த மாதிரியான செயல்கள் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்றதையுமே பலர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த மாதிரியான ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ யூகேயுமே கையில் எடுத்திருக்கிறாங்க. அந்த UK கவர்மெண்ட் வந்து இப்போது இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அங்கேருந்து டிபோர்ட் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டி வராங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடந்த ஓராண்டாவே இந்த ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர் மேலே இந்த நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸ், அதாவது இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வேலைக்கு வைத்திருந்த பிஸ்னஸ் ஓனர்ஸுக்கு ஃபைனுமே போடப்படும் அப்படின்ற ஒரு நோட்டீஸையுமே அவங்க கொடுத்துருந்தாங்க. உடனடியாக அந்த மக்களை வந்து அவங்களோட நாட்டுக்கு நீங்கள் திருப்பி அனுப்ப வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்றதையுமே அந்த அரசு வந்து சொல்லியிருந்தது. அதை தொடர்ந்து இப்போது இன்னும் அதிரடியான ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸை UK கவர்மெண்ட் வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எதனால இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படின்னா, இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் அதிக அளவில் Illegal Immigrants வந்து வேலைக்கு வேலையில் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்தியாவிலேருந்து இருக்கிற மக்கள் வந்து இல்லீகலாக உள்ள வந்து அந்த ரெஸ்டாரண்ட்ஸில் அவங்க வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அதை எப்படியாச்சும் இப்போ முற்றிலுமாக வேரோட பிடுங்கிறதுல UK கவர்மெண்ட் வந்து மும்முரமாக இருக்கிறாங்க. ரீசெண்டாக தான் அமெரிக்க அரசு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணது மிகப்பெரிய அளவில் பேச பொருளாச்சு. அந்த ஒரு பேச்சு வந்து இன்னும் அடங்குறதுக்குள்ளேயே UK கவர்மெண்ட் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஒரு பயங்கரமான வார்னிங்கையுமே UK அரசு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நீங்கள் உடனடியாக தடுக்கலை அப்படின்னா அறுபதாயிரம் கிரேட் பிரிட்டன் பவுண்ட்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஃபைன் போடப்படும். அதாவது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்திய மதிப்புப்படி கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு லட்சமுக்கு இது போகும். அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு இந்த ஒரு விஷயம் போகும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஹெவியான ஃபைன் உங்கள் மீது போடப்படும். ஸோ அதனால நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த நடவடிக்கை அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் தீவிரப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எங்களுடைய நாடு வந்து எங்களுடைய வீடு, இது வந்து யாருக்கும் ஒரு ஹோட்டல் கிடையாது. நாங்கள் வர போகிற வர்றவங்க எல்லாருக்குமே இந்த இடத்துல இடம் கொடுக்குறதுக்கு இது ஒன்றும் எங்களுடைய ஹோட்டல் கிடையாது அப்படின்றத UK அரசுலேருந்து தீவிரமாக சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த நிலை இதுக்கப்புறமும் நீடிச்சா அவங்களுக்கு வந்து இந்த முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஹெவி ஃபைன் இருக்கும். அட் the same time அவங்களுடைய பிஸ்னஸையுமே அவங்க வந்து முற்றிலுமாக அங்கேருந்து நீக்கிறதுக்கான வேலைகளையும் துரிதப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் அங்கே வாழ்கிற இந்தியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, இந்தியாவிலேருந்து பெருமளவு Illegal Immigrants அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எதனால் அப்படின்னா, இங்கேருந்து அங்கே பிஸ்னஸ், அதுவும் குறிப்பாக அந்த மாதிரி கிராசரி ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ரெஸ்டாரண்ட்ஸாக இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கட்டும், இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்கிறதுக்காக நிறைய இந்தியர்கள் வந்து இங்கேருந்து இல்லீகலாக அங்கே செல்றது வந்து ரொம்ப ஒரு வழக்கமான ஒரு விஷயமாகவே தான் இருந்துகிட்டு இருக்கு. இதனால ஆயிரக்கணக்கான இந்திய இமிகிரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இன்னும் விரைவில் நாடு திரும்புறதுக்கான வேலைகளை அவங்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே UK அரசு வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க.